மாட்டேன். உங்க யார் மூஞ்சிலையும் நான் முழிக்கவே மாட்டேன்.
Hi friends, welcome to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம லைவ்ல மீட் பண்ணுறோம். ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் குட் ஈவினிங் சொல்லிக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம லைவ்ல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் வந்து புதுசாக ஆர்டர் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ஆர்டரோட இதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இன்றைக்கி ஆர்டர் போட்டுட்டு இருக்கக்கூடிய ப்ளவுஸு. ஸோ இதில் வந்து பீட்ஸ் ஒர்க்கில் சொல்லியிருக்காங்க. ஸோ பீட்ஸ் ஒர்க்கில் இப்போ நம்ம ஆரி ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதில் இப்படி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பீட்ஸில் அடுத்து ஒரு ரோ இதே மாதிரி வரும். சுகர் பீடுக்கு பதிலாக அடுத்த சைஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ இது ஒரு கோட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன பீட்ஸில் ஒர்க் கொடுக்குற மாதிரி. கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தனால தான் லைனில் வர முடியல. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி மெசேஜ் வர்றான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு ஒர்க்கெல்லாம்? மழை வந்து எப்படி அதிகமாக இருக்குது? இன்றைக்கி ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் லைவ் நான் போட்டிருக்கேன்.
அப்புறம் இந்த கம்மல், இந்த செயின், இதெல்லாம் கூட ரொம்ப
ஸோ இந்த ஆரியும் சைட் பை சைடாக போயிட்டே தான் இருக்குது. ஸோ லைவ்ல வர்றவங்க டபுள் டாப் பண்ணிக்கோங்க.
நல்ல விஷயம். வேலையை முடிச்சுட்டு வரேன். வா சந்தா, இந்த வெயில்ல நடந்தா வந்த கொடையாவது புடிச்சிட்டு வந்திருக்கலாம்.
ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டோரி வந்து ஒரு அப்பா பையனோட ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
பையா,
ஸோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஊரில் வந்து ஒருத்தவங்க, ஒரு வயதான ஒரு பெரியவர் இருக்கார்.
என்னதான் வெயில்ல நின்னாலும்
அந்த பெரியவர் வந்து thank you லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கேன். பாலதீபக் வாப்பா, நல்லா இருக்கியா? ஹாய், என்ன பண்ணுற?
சலன்னு ஆயிடுவோம்.
ஊருக்கு கிளம்பிட்டியா? ஸோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒரு வயசான அப்பா இருந்தாங்க. அவருக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பையன் ஒருத்தன், அவனுக்கு அந்த பையன் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அவருக்கு ஏஜ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆயிருச்சு. ஏஜ் ஆனதுக்கப்புறமா அவருக்கு ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்குது. அவர் ரொம்ப பெரிய பணக்காரராக இருக்கார். ரொம்ப வசதியும் அதிகமாகவே இருக்குது. நிறைய சொத்துக்கள் எல்லாம் நிறையாவே சேர்த்து வச்சிருக்காரு. அவருக்கு வீடு, நிலம், தோட்டம் இது எல்லாமே இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஒரு பெரிய குறை இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, அவருக்கு வந்து ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். அந்த பையன்தான் அவனுக்கு இருக்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறை என்னன்னு பார்த்தா, அந்த பையன் வந்து எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போக மாட்டான். ரொம்ப சோம்பேறித்தனமா அவனுடைய வாழ்க்கைய கடத்திட்டு இருந்தான். சோ அந்த சோம்பேறியான பையன அவர் எப்படி முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய கவலை அவருக்கு இருந்துட்டு இருக்கு. அவர்கிட்ட நிறைய சொத்து இருந்தாலும் அவருடைய மகனோட உழைப்புல அந்த உழைப்பு மூலமா சம்பாதிக்கிற பணத்துல வாழ்றத ஒரு மிகப்பெரிய வரமா அவர் நினைக்கிறாரு. அந்த உழைப்பையே அவன் வந்து ரொம்ப வெறுக்கிற ஒரு பையனா அந்த பையன் இருக்கான். அவனுக்கு வேலை பார்க்கறதுனாலே சுத்தமா பிடிக்கல. உட்காந்தே எல்லாமே பண்ணணும், அப்பாவோட சொத்து இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு மிதப்புலையும் அவன் இருக்கான். ஸோ இது வந்து அந்த அப்பாவுக்கு மிகப்பெரிய வருத்தமாவே இருந்துட்டு இருக்கு. பழமொழி ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குந்தி தின்றால் குன்றும் ஆளும் அப்படிங்கிற ஒரு பழமொழி எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரி சோம்பேறியா இருக்கக்கூடிய அவனுடைய பையன் வந்து இப்ப வந்து அவன் நல்லா வசதியா இருக்கலாம். ஆனா பிற்காலத்துல அந்த சொத்துக்களை எல்லாமே அவன் இழந்துட்டான் அப்படின்னா, அந்த சொத்துக்களை காப்பாத்த முடியல அப்படின்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுவானோ அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது அந்த அப்பாவுக்கு அது மிகப்பெரிய வருத்தமாவே இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கவலையே அவருக்கு மிகப்பெரிய உடலுக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய ஒண்ணா இருக்குது. இந்த கவலையினால அவர் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலைமைக்கு ஆளாகிறாரு. ஸோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே வந்து அந்த பெரிய மனுஷரை வந்து பார்த்துட்டு போறாங்க, உடல்நிலை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இவருக்கு வந்து பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அப்ப வந்து அந்த ட்ரீட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெரியவருக்கு வந்து எந்த விதமான உடல் பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அவருக்கு வந்து மனநோய் தான் இருக்கு. அந்த மனதுல ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தினாலதான் இவருடைய உடல்நிலை இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா மருத்துவர்கள், எவ்வளவு பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த பெரியவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய கவலை என்ன அப்படிங்கறத டாக்டர்ஸ்லாம் கேட்கும்போது இவர் வந்து அவருடைய கவலையை சொல்றாரு. அதாவது தன்னோட மகனை பத்தி சொல்றாரு. தன்னுடைய மகன் இந்த மாதிரி இருக்கான், வேலை எதுவும் பார்க்காம சோம்பேறித்தனமா இருக்கான், இந்த விவரங்களை எல்லாமே அவர் வந்து சொல்றாரு அவங்க அப்பா. உடனே அந்த டாக்டர்கிட்ட எனக்கு நோய் எதுவுமே கிடையாது, எனக்கு மனப்பிரச்சனை தான் இருக்கு, இந்த மாதிரி என் பையன் வந்து ரொம்ப சோம்பேறியா இருக்கான், வேலை வெட்டி பார்க்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை, அது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். என்னைக்காவது ஒரு நாள் என் பையன் வந்து உழைச்சு, அவன் உழைச்சு கொடுக்குற ஒரு 5 ரூபாயா இருந்தா கூட போதும், அந்த காசு என் கைக்கு வந்துட்டாலே என்னோட கவலையெல்லாம் போயிரும், அவன் உழைச்சு மட்டும் அவன் வாழணும், ஸோ இந்த தாட் மட்டும்தான் எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அவன் உழைச்சு முன்னேற ஆரம்பிச்சிட்டாலே என் மனசுல இருக்க எல்லா கவலையும் போயிரும், எனக்கு எந்த நோய் நொடியும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். 2 நாள் கழிச்சு அவனுடைய அந்த பையன் வந்து அவங்க அப்பா படுத்திருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றான். வந்து அப்பா அப்படின்னு சொல்லி அன்பா வந்து கூப்பிடுறான்.
ஆனா வந்து அவங்க அப்பா வந்து அந்த பையனை வந்து என்ன பண்றான்னா, கூர்ந்து கவனிக்கிறாரு, பார்க்குறாரு.
இப்படி ஆட்டும்போது கல கல கலன்னு சவுண்ட் வரும்ல, அந்த மாதிரி
உடனே அவங்க அந்த பையன் வந்து என்ன சொல்றான், அவங்க அப்பாவை ஏமாத்துறான். அவன் தான் சோம்பேறியா தானே இருக்கான், அவன் எந்த வேலை வெட்டிக்கும் போகலையே.
சந்திரா,
அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா கிட்ட வந்து ஒரு 5 ரூபாயை வந்து கொடுக்குறான். 5 ரூபாயை கொடுத்துட்டு, அப்பா இது என்னோட பணம் தான், நான் இது கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச பணம், இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்டுறான்.
சரி
அதை அவங்க அப்பா வந்து என்ன பண்றாரு, வாங்கிட்டு பார்க்குறாரு. உடனே இவன் என்ன சொல்றான், ஆமாப்பா நேற்று வந்து நான் வயல்ல வந்து நாற்று நடுவாங்கல்ல, அதை போய் பண்ணுனேன், அதுக்கு கூலியாக தான் இந்த பணம் கொடுத்தாங்க, வாங்கிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி இவன் வந்து அந்த 5 ரூபாய் நோட்டை நீட்டுறான்.
வந்து படுத்துறோம், சாப்பிடுங்க.
அவங்க அப்பா வந்து அந்த நோட்டை வாங்கிட்டு அதை சுக்கு சுக்கா கிழிச்சிடுறாரு. கிழிச்சு தூக்கி எரிஞ்சிடுறாரு. உடனே வந்து இவன், என்னப்பா நான் தான் சம்பாரிச்சு காசு கொண்டு வந்திருக்கேன், நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, நீ சோம்பேறியா மட்டும் இல்லை, பெரிய பொய் பேசுறவனாவும் மாறிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கவலையோட வருத்தத்தோட சொல்றாரு.
என் தம்பி முன்னாடி நீ சாப்பிட்டாதான் நான் வளையல் வாங்கி தருவேன்.
அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. உடனே டாக்டர்கள்லாம் வேகமா வர்றாங்க. வந்து இவருடைய மயக்கத்துக்கு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து அதை சரி பண்றாங்க. ஸோ அந்த 5 ரூபாயை அவன் வந்து அந்த பையன் வந்து உண்மையிலே வந்து உழைச்சி எடுக்கலை. அவனோட மாமாட்ட போய் 5 ரூபாயை இலவசமாக கேட்டு வாங்கியிருக்காரு. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா எப்படி இதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுவடை செய்யக்கூடிய காலத்துல நாற்று நட்ட பையனுக்கு தெரியல. ஸோ இதை நினைச்சு அவங்க அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. கொஞ்ச நாள் போயிருது. மறுபடியும் அவங்க அப்பா வந்து கவலையிலே தான் இருக்காரு. அப்போ மறுபடியும் அந்த பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்றான். இப்பவும் அவன் கையில ஒரு 5 ரூபாய் நோட்டு இருக்கு. உடனே வந்து மறுபடியும் அப்பா இந்தாங்க, உண்மையிலே இப்ப வந்து நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் தான், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பயும் அந்த பையனை அவங்க அப்பா கூர்ந்து பாக்குறாரு. பார்த்துட்டு,
எனிவேஸ்,
இது எப்படி உனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லையில, நான் வந்து கட்டடம் கட்டுற இடத்துல வேலை பார்த்தேன், அங்க வந்து செங்கல்லாம் தூக்கி கொடுத்து நான் இது வாங்கின பணம் அப்படின்னு சொல்றான்.
கான்டெம்பரரி
அப்பையும் இவங்க அப்பா என்ன பண்றாரு, அந்த பணத்தை வாங்கி மறுபடியும் கிழிச்சு சுக்கு நூறா கிழிச்சு அந்த குப்பை தொட்டியில போட்டுறாரு.
எங்கேயுமே டிசப்பாயிண்ட் ஆகாம
அப்ப என்னென்ன இது எப்படி அவங்க அப்பாவுக்கு தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல அந்த ஏரியால யாருமே பில்டிங் கட்டல. பில்டிங் கட்டினா தானே பில்டிங் மேல பார்க்க முடியும். ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டுகிட்ட இவன் வந்து பணம் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். இதுவும் தெரிஞ்சிருச்சு.
நான் செக் பண்றேன்.
ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. ஆயிட்டு, இனிமே உன்னை நான் எந்த காலத்துலையுமே நம்ப மாட்டேன், என்கிட்ட நீ எப்பவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு ரொம்ப கவலையாயிருது. இவன் எப்படி பொழைக்க போறான்னு தெரியலையே, இவன் எப்படி இந்த உலகத்துல சர்வே பண்ண போறான், எப்படி வந்து சோம்பேறித்தனமா இருந்து இவன் என்ன பண்ணுவான், வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் இவன் எப்படி காப்பாத்துவான் அப்படிங்கிற அந்த கவலையே இவருக்கு ரொம்ப பெரிய கவலையா இருக்கு. அதோட இன்னுமே இவருக்கு நோய்கள் வந்து அதிகமாவே வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த அப்பாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் வடிஞ்சிட்டே இருக்கு. வடிஞ்சிட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்காரு. அந்த நேரம் அந்த பையன் வந்து அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு, அப்பா என்னை நம்புங்கப்பா, நான் இனிமே ஒழுங்காக இருக்கேன், இனிமே நான் திருந்திடுறேன், இந்தாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 5 ரூபாயை கொடுக்குறான். கொடுத்துட்டு, உண்மையிலேயே இது நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்த பணம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் 5 ரூபாயை நீட்டுறான்.
நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் கோர்ட்டுக்கு வரணுங்க.
நாளைக்கு 5 மணிக்கு எக்ஸாக்டா சொல்லிருக்காங்க.
நீட்டின உடனேயும் அவங்க அப்பா ரொம்ப வெறுப்போடு அந்த நோட்டை வாங்கிட்டு அதை கிழிக்க போகிறாரு.
ஏன் என்னாச்சு?
போகும்போது அந்த பையன் சொல்கிறான், அப்பா கிழிக்காதீங்கப்பா, உண்மையிலேயே உங்கள் மகனுடைய உழைப்பு அது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவோட கையை பிடிச்சிட்டு அந்த பையன் வந்து அழுகுறான்.
டைம் எடுக்காது நிலா. மீட்டிங் இருக்கு.
அவனுடைய கையை அந்த பையன் வந்து அவங்க அப்பாவோட கையை தொட்ட உடனேயுமே அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு, இவன் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் தான் அது அப்படின்னு சொல்லி. ஏன் எப்படி அவங்க அப்பாவால் அதை புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுடைய கைகள் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா காய்ச்சி போய் இருந்திருக்கு.
It's okay. நான் என்னோட ஜூனியர்
அதாவது கல் உடைச்சிருக்கான் அந்த பையன். கல் உடைச்சு வேலை பார்த்து அதில் வந்து அவனோட கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கு. அதனால அவர் வந்து அவங்க அப்பாவோட கையை தொட்ட உடனே அவருக்கு அந்த ஃபீல் இருந்திருக்கு. அந்த கல் உடைச்சவங்க கை எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் இருந்திருக்கு. ஸோ அந்த கையை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மகனை பார்த்து, மகனே நீ திருந்திட்ட, இனிமே நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், இனிமே எனக்கு எந்த கவலையுமே இல்லை. ஆனால் உண்மையிலே வந்து ரொம்ப ஹாப்பியாக அவர் ஃபீல் பண்ணுறாரு. அந்த சந்தோஷத்தை எப்படி அவருக்கு சொல்லணுங்கிற அந்த இதே இல்லை. ஆனால் உண்மையிலேயே அவர் என்ன பண்ணாரு, நோய்வாய்ப்படவில்லை. இந்த பையனோட இதை வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இதில் இருந்திருக்காரு. கொஞ்ச நாள்லேயே அவருக்கு எந்த நோயுமே இல்லாத ஒரு சூப்பரான நிலைக்கு வந்துட்டாரு.
மணி 5 தானே ஆகுது, ஏன் எல்லாரும் வீட்டுல இருக்கீங்க?
ரொம்ப நாள் அவர் உயிரோடு இருக்காரு. மகன் வந்து பொறுப்போடு உழைச்சு தன்னுடைய செல்வங்களை பெருக்கியதோடு அந்த செல்வத்தை பாதுகாக்க இவனும் வாழ்க்கையில முன்னேறுவான் அப்படிங்கிற கூடிய நம்பிக்கை அவருக்கு வந்துருச்சு.
2-3 மணி நேரம் வந்தாலும் மாட்டாங்களா?
ஸோ இப்போ வந்து பெரிய மனிதர்கள் எல்லாரும் பாராட்டக்கூடிய சிறந்த பிள்ளையாக வளர வேண்டும், அந்த பையன் வந்து நல்ல நிலைக்கு வந்துட்டான் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தோடையே அவங்க அப்பா வந்து
அதான் கிளம்பி வந்துட்டேன்.
ரொம்ப அழகாவே இந்த கதை இருக்கு. ஸோ இந்த கதை வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம லைவ்ல புதுசாக வர்ற எல்லாருமே லைவ்ல ஜாயின் பண்ணுங்க.
டேய், நியாயவாதிடா,
அதுக்கப்புறம் ஒரு ஆள் மட்டும் லைவ்ல இருக்கீங்க. பாலதீபக் ஸ்டோரி எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்க.
தோட்டத்தெல்லாம் கடியான வேலை அப்படின்லாம் நினைச்சிட்டு
லைவ் வந்து ஸ்ட்ரீமிங் ஆகி வரும். ஸ்ட்ரீமிங் ஆகி வரும்போது உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இருக்கலாமேன்னு வந்தேன். பார்த்தா எல்லாரும் உட்காந்துட்டீங்க.
வேறு நீங்கள் வந்து கமெண்டு வந்து நீங்கள் லைவ்ல வந்தால் மட்டும்தான் நம்ம ஃபர்தராக பேச முடியும். அப்படி இல்லைன்னா நானே ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து தான் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
சரிடா, டீ குடிக்கிறியா? எதையாவது கேட்கணும்னு தோணுச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து கிரந்தம் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இது தமிழில் எழுதுறதுக்காக பயன்படுத்தினாங்க.
மதியத்துக்கு மேல சைட் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
அதாவது தமிழ் மொழியில வடமொழி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மொழி வரக்கூடிய இடங்கள்ல இந்த வடமொழி சொற்களை எழுதுறோம் இல்லையா, இதுக்கு தான் அந்த கிரந்த எழுத்தையெல்லாம் பயன்படுத்துகிறோம். இது பல்லவ கிரந்தம் அப்படின்னு சொல்லலாம்.
டக்குன்னு என்ன பார்த்து ஒட்டு கேட்கிறேன்னு கேட்டீங்களே.
மதியானம் சாப்பாட்டுல உப்பு ஜாஸ்தியா இருந்துச்சா இல்லையா? ஐயோ ஆமாண்டா, நல்ல உப்பு. இன்னைக்குன்னு பார்த்து வீட்டு சாப்பாடு எடுத்து போயிட்டேன், உப்பு
நெக்ஸ்ட் உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் பையில்லா நாட்கள்னு ஒன்று சொல்லியிருக்காங்க.
கேட்டியா?
இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பேக் இல்லாமல் ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொன்னோன்னா ரணபலம் ஆயிரும்.
நல்லாவே இல்லை.
டீச்சர்ஸாக இருக்க எங்களுக்கு தான் அதோட ஃபீலிங்ஸ் என்னன்னு புரியும். அதாவது பேக்கோட வரும்போதே சமாளிக்க முடியல, பேக் இல்லாத நாட்கள் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆனால் இந்த வகுப்புகளுக்கு பையில்லா நாட்கள் அப்படிங்கிற ஒரு புதுமையான திட்டத்தை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபுல்லாமே 6th இருந்து 8th வரை படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்குமே இந்த ஒரு வருஷத்தில் 10 நாள் வந்து பையில்லா நாட்கள் அப்படிங்கிறத அந்த ஸ்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மாணவர்கள் வந்து புத்தக சுமையை குறைக்கிறதுக்காக, அதாவது அந்த ஆக்டிவிட்டி பேஸ்டில் பண்ணுறாங்க. ஸோ இதில் அனுபவபூர்வமான கல்வி அப்படிங்கிற மாதிரி சுவாரஸ்யமாக மாற்றுறது, அதாவது NEP தேசிய கல்விக் கொள்கைப்படி, அதே மாதிரி SCERT மாநில கல்வி மற்றும் ஆராய்ச்சி கொள்கையின்படி, இதுக்காக மகிழ்ச்சியான கற்றல் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலும் உருவாக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு கருத்து. ஸோ இந்த கருத்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிறது.
உப்பு ஜாஸ்தின்னு ஃபீல் பண்ண உடனே அப்படியே மூடி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சாப்பிட்டுருக்கீங்க, கரெக்டா?
ம்,
அப்பா, மதியம் சாப்பாட்டுல உப்பு ஜாஸ்தியா வருது. நான் எங்கடா உன் சாப்பாடு சாப்பிட்டேன்? நான் கடையில சாப்பிட்டு வந்தேன். ஆமா ஆமா, அவர் இங்கேயே சாப்பிட்டாலும் உப்பு காரெல்லாம் தெரியவா போகுது. அண்ணா,
ஏன் அதை தான் அவ சாப்பிட்டாளா அந்த பிள்ளை?
எவ?
உனக்கே தெரிஞ்சிருக்கும். ஏய், உனக்கு அண்ணா இப்பெல்லாம் அந்த சமைச்ச சாப்பாட்டை சாப்பிடுறது.
இல்லம்மா, அவ எடுத்துட்டு வந்ததான் சாப்பிட்டேன்.
Thank you. நம்ம லைவ்ல 2 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஓகே, இப்போ நம்ம ஆரி போட ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து லைவ்ல ஆரியை பார்க்குறீங்க. அப்படியே சின்ன சின்ன கருத்துக்களையும் உங்களுக்கு சொல்லலாம்னு பார்க்குறேன்.
டேய், அப்படியெல்லாம் இல்லடா.
அதுக்கப்புறம் துபாயில் வந்து ஒரு 2 நாளாக விமான கண்காட்சி நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த கண்காட்சியில் மொத்தம் 150 நாடுகளில் இருந்து 1500 நிறுவனங்கள் கலந்து கொண்ட மாதிரி சொல்கிறாங்க. சவுண்டை குறைப்பப்பா.
என்னமோ புதுசா கேக்குற மாதிரி கேக்குறீங்க. ஹிந்தி தமிழ்
ஸோ இந்த விமான இதில் வந்து சூரியகிரண் ஏர்போர்ட்டிக் அப்படிங்கிற அணியிலிருந்து சாகச நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு இருக்காங்களாம். ஸோ இங்கே தேஜஸ் போர் விமானம் அப்படிங்கிறது இருக்குது. இந்தியாவில் வந்து மத்திய அமைச்சர் சஞ்சய் தேத் அவங்க வந்து விமானப்படை சார்பில் 50 நாடுகளை சேர்ந்த நிறுவனத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பாதுகாப்பு, ஒத்துழைப்பு, அப்புறம் தொழில்நுட்ப மேம்பாடு இதெல்லாம் வந்து நடக்கிற மாதிரி இந்த கண்காட்சி ரொம்ப மிகச்சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். ஸோ இந்த தகவல் உங்களுக்காக.
அண்ணன் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்குள்ள கல்யாணத்துல எல்லாம் போய் முடியும்னு நீங்களே முடிவு பண்ணாதீங்க. இதுவும் அண்ணனை ஃபோர்ஸ் பண்ற மாதிரி தான். பிளஸ் மைனஸ் எல்லாம் யோசிச்சு அவரே முடிவு பண்ணுவார்.
ஸோ நம்ம லைவ்ல 3 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. So double tap பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அண்ணா, எங்க எனக்காக ஒரு 10 செகண்ட் சிரிக்காம
நம்ம ஒரு மிகப்பெரிய டிஜிட்டல் யுகத்தில் வேலை பார்த்துட்ருக்கோம், இருந்துகிட்ருக்கோம். ஸோ இந்த டிஜிட்டல் யுகத்தில் ஒரு தனிநபரனுடைய பின்னணி தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா அது விலை மதிப்பில்லாத ஒன்றா இருக்குது.
கல்யாணம் தான்.
ஸோ இந்த நபருக்கு ஊர் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு தனிநபர் பாதுகாப்பு எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு அவசியமான ஒன்றா இருக்குது. ஸோ இதில் அரசு இந்தியாவினுடைய முதல் டிஜிட்டல் நபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஆரிக்கு வந்து நான் எடுத்திருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த திங்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ஏன் சரி வராது?
இதெல்லாம் சீக்வன்சஸ். இதனுடைய ரேட் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த சீக்வன்சஸ் வந்து ஒயிட் சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஜர்தோசி. ஜர்தோசி உங்களுக்கு தெரியும்.
அவங்க பழக்க வழக்கம் வேற, நம்ம பழக்க வழக்கம் வேற. இன்னைக்கு பார்க்க எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
Dew bead
அதான் சொல்றேன், சரியா வராதுன்னா சரியா வராது.
ஆமா ஆமா, இவருக்கு அனுபவம் ரொம்ப ஜாஸ்தி இல்ல, அப்படிதான் பேசுவாரு.
நான் சொல்றேன், அந்த பொண்ணை கெட்டிக்க கூடாதுன்னா கெட்டிக்க கூடாது, அவ்வளவுதான். அதை சொல்ல நீங்க யார் முதல்ல? அண்ணனுக்காக பொறுப்பா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்களா? இல்ல எனக்கு ஏன் எதுவும் பண்ணலன்னா
7000 க்ளூ.
இல்ல இல்ல, அப்புறம் நீங்களே எதுவும் கேட்காதீங்க.
ஸ்டோன் எல்லாம் ஒட்டுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டா நாங்க கல்யாணம் பண்ணி வைப்போம்.
இது இந்த பாக்ஸில் தான் நான் வந்து எல்லா திங்ஸுமே போட்டு வைக்கிறேன்.
இந்த பாரு, நான் சொல்றது ஒரு நல்ல புத்தி. அதுக்கப்புறம் பின்னாடி நீ தான் அவஸ்தைப்பட போற.
அண்ணே, அவர் கிடக்குறாரு விடுண்ணே. என்ன நீ ஜாலியா லவ் பண்ண.
டேய் என்னடா ஏய், அண்ணன் எவ்வளவு வெக்கப்படுவாடா? வந்ததுல இருந்து வெக்கம் மட்டும் தான் தெரிஞ்சுட்டு இருக்கு. ஹலோ சொல்லுங்கண்ணா.
தம்பி, வண்டி எப்பப்பா கிடைக்கும்?
அண்ணா, இன்ஜினை பிரிச்சு வேலை பார்க்கணும்ண்ணா.
இது வந்து இந்த மிரர் ஒர்க் பண்ணும்போது வாங்கினது. இதில் நம்ம மிரர் ஒர்க்கும் பண்ணலாம்.
21ஆம் தேதி கிடைக்க வாய்ப்பு இல்லையாப்பா?
அண்ணா, இன்னைக்கு என்ன தேதி?
20.
20 தானே? 21னா நாளை கேட்குறீங்கண்ணே. நாளைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே. 24ஆம் தேதி ஈவினிங் போல தராங்க, எடுத்துக்கோங்க. ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இப்பதான் ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்ததுக்கு அப்புறம் தானே ரெடி பண்ண முடியும்.
தம்பி, கொஞ்சம் வண்டி சீக்கிரம் வேணும் தம்பி.
அண்ணா சரி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிப்பா.
ஓகேண்ணா.
டேய், நாளைக்கு 21?
ஆமாடா 21.
என்னடா சொல்ற, நாளைக்கு 21? ஏங்க நிஜமா நாளைக்கு 21?
எதுக்குடா இப்ப இத்தனை தடவை கேட்குற? நாளைக்கு தான் 21.
ஏங்க நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணுங்க, மறந்துட்டீங்களா?
INR துணை வழங்குபவர்கள் Vicks VapoRub, co presented by AAG Tiles, Minmini Diamonds மற்றும் Oryza physically refined rice bran oil, powered by Polycab Green Wire மற்றும் V-Guard Lux Cube Smart.
இல்லையா? உங்களுக்கு முடியலையா? வந்துறீங்களா வெளியே? உங்க வேலை பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் பிக் பாஸ் எப்ப கண்ணு அடைக்கணும், அடுத்த சீசன்ல கண்ணு திறக்க கூடாதுன்னு தான் சொல்ல வருதுல்ல.
நான் அதுக்காக சொல்லல சார்.
எதுக்கு வேணா சொல்லாங்க, நீங்க யாருங்க அதை சொல்றதுன்னு கேக்குறேங்க நானு. அம்மா, வேற என்னெல்லாம் பண்ணியிருந்தா நீங்க அந்த டாஸ்க செஞ்சிருப்பீங்க, உள்ள போயிருக்க, அதுக்கு பதில் சொல்லுங்கம்மா. என்ன பண்ணா திவ்யாவை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கா, நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஹெல்தி க்ளோஸ்அப் பெருங்காயம் வழங்கும் Bigg Boss Season 9 co presented by Asian Paints Royal Glitz, Surf Excel Magic Express, Rao Tile Adhesive மற்றும் மாருதி சுசுகி இன்று இரவு 9:30க்கு.
Presented by Healthy Close-Up பெருங்காயம் இல்லைனா இனி சமையலே இல்ல. Co-presented by Asian Paints Royal Glitz, Surf Excel Magic Express, Tiles Super Auto Rock மற்றும் Maruti Suzuki. Special partner Dazzler All Day Mascara.